தமிழ் படங்களிலேயே முதன் முதலில் வெள்ளி விழா கொண்டாடிய படம் எம்ஜிஆர் நடித்த தச்ச நெஞ்சம். தமிழ் படங்களிலேயே இரண்டாவதாக வெள்ளி விழா கொண்டாடிய படம் அசோக்குமார். முதல் படமான சதி லீலாவதியில் புரட்சி நடிகர் தன் சொந்த குரலில் பாடி நடித்தார். நாடகமாக நடத்தப்பட்டு முதன் முதலில் படமாக்கப்பட்ட கதை எம்ஜிஆர் நடித்த என் தங்கை. முதன் முதலாக ஜனாதிபதியின் வெள்ளிப் பதக்கம் பரிசு பெற்ற தமிழ் படம் எம்ஜிஆர் நடித்த மலைக்கள்ளன். முதன் முதலாக ஆறு மொழிகளில் தயாரான தமிழ் படம் எம்ஜிஆரின் மலைக்கள்ளன். முதன் முழு நீள கலரில் தயாரான தமிழ் படம் எம்ஜிஆர் நடித்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். வயது வந்தவர்கள் மட்டும் பார்க்க தகுந்தது என்று ஏ சர்டிபிகேட் பெற்ற முதல் தமிழ் படம் எம்ஜிஆர் நடித்த மர்மயோகி. முதன் முதலாக சென்னையில் திரையிடப்பட்ட நான்கு தியேட்டர்களில் நூறு நாட்கள் ஓடி வெற்றி கண்ட தமிழ் படம் எம்ஜிஆர் நடித்த மதுரை வீரன். முதன் முதலாக சென்னையில் ஒரே சமயத்தில் ஆறு தியேட்டர்களில் வெளிவந்த தமிழ் படம் எம்ஜிஆர் நடித்த மகாதேவி. முதன் முதலில் ஒரு நடிகர் சொந்தத்தில் படம் தயாரித்து இயக்கி சென்னையில் திரையிடப்பட்டு மூன்று தியேட்டர்களிலும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிய தமிழ் படம் எம்ஜிஆர் நடித்து இயக்கிய படம் நாடோடி மன்னன். ஹரிதாசுக்கு பின் தமிழகத்தில் அதிக நாட்கள் ஓடிய எங்க வீட்டு பிள்ளை சென்னையில் முதன் முதலாக மூன்று தியேட்டர்களில் வெள்ளி விழா கொண்டாடிய படமாகும். தமிழ் படங்களிலேயே இரண்டாம் வெளியீட்டில் நூறு நாட்கள் ஓடியவை எம்ஜிஆர் நடித்த படங்களே. தமிழ் படங்களில் நூறு நாட்கள் ஓடியது எம்ஜிஆர் படங்களே அதிகம். நூறு நாட்கள் ஓடிய படங்கள் நாற்பத்தி ஒன்பது. இலங்கையில் அதிகமான அதிக படங்கள் நூறு நாட்கள் ஓடியவை எம்ஜிஆரின் படங்கள் மட்டுமே. சென்னையை தவிர தமிழகத்தின் வேறு நகரங்களில் தொடர்ந்து நூறு காட்சிகள் அரங்கு நிரம்பி சாதனை செய்தவை எம்ஜிஆரின் படங்கள் மட்டுமே. முதன் முதலில் ஆங்கில படம் திரையிடப்படும் சபையர் தியேட்டரில் வெளிவந்து அதிக வசூலை தந்த தமிழ் படம் எம்ஜிஆர் நடித்த கன்னித்தாய். நாடோடி மன்னன் மதுரை வீரன் சாதனையை முறியடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் திரையிடப்பட்ட எங்க வீட்டு பிள்ளை நாடோடி மன்னனின் சாதனையை முறியடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு முதல் பன்னிரண்டு ஆண்டுகளாக யாராலும் வெல்ல முடியாமல் தென்னக ரீதியில் வசூல் பேரரசராக விளங்கும் ஒரே நடிகர் சாதனை திலகம் எம்ஜிஆர் ஒருவரே. முதன் முதலாக சென்னையில் திரையிடப்பட்டு மூன்று தியேட்டர்களிலும் நல்ல வசூலாகி இருபத்தைந்து வாரங்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய ஒரே தமிழ் படம் எம்ஜிஆர் நடித்த எங்க வீட்டு பிள்ளை. விஞ்ஞான ரீதியில் முயன்று உண்மையிலேயே பறக்கும் தட்டை செய்து படமாக்கப்பட்ட ஒரே தமிழ் படம் எம்ஜிஆர் நடித்த கலையரசி. இந்தியாவிலேயே குறைந்த நாட்களில் தயாரிக்கப்பட்ட படம் எம்ஜிஆர் நடித்த முகராசி.
அதிக படங்களில், அதாவது பதினேழு படங்களில் இரட்டை வேடம் தாங்கி கதாநாயகனாக நடித்த நடிகர் அகில உலகிலேயே எம்ஜிஆர் ஒருவர் மட்டும்தான். Modern theatre, Saravana films, Vijaya combines, R R pictures, A V M, Gemini ஆகிய நிறுவனங்கள் தயாரித்த முதல் தமிழ் வண்ணப்படங்களில் கதாநாயகனாக நடித்தவர் எம்ஜிஆர் ஒருவரே. முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள் பாதுகாப்பு நிதிக்கு பணம் தாரீர் என்று வானொலியில் கூறியபோது முதன் முதலாக அதிக தொகை கொடுத்த நடிகர் எம்ஜிஆர் தான். இந்திய குடியரசுத் தலைவரால் தரப்பட இருந்த பத்மஸ்ரீ விருது தமிழை அடிமைப்படுத்த முயலும் இந்தியில் இருப்பதால் ஏற்க மறுத்த முதல் கலைஞர், ஒரே கலைஞர் எம்ஜிஆர் மட்டுமே. இன்று வரை எந்த மொழி படங்களிலும் கௌரவ நடிகராக நடிக்காத ஒரே கதாநாயக நடிகர் எம்ஜிஆர் ஒருவர் மட்டுமே. இன்று வரையில் மருத்துவமனையில் படுத்துக்கொண்டே சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற வேட்பாளர் எம்ஜிஆர் ஒருவர் மட்டுமே.